ஐந்தடக்கு ஐந்தடக்கு என்பார் அறிவிலார். அன்னைய காலகட்டத்தை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அந்த காலகட்டத்தில் thirumoolar வாழ்ந்த காலகட்டத்தில் அறிவில்லார் என்ற சொல்லெல்லாம் பயன்படுத்தவே முடியாது. ஏன்னா எல்லாமே மெத்த படித்தவர்கள். ஒரு பெரிய நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அந்த நூலை வாங்கி பார்க்குறாருன்னா அபச்சாரமான சொற்கள் வந்து இருக்கக்கூடாது. உடனே கேள்வி கேட்பாங்க, அடுத்தவன் அறிவு இல்லைன்னா உனக்கு அறிவு இருக்கணும்ல. திருமூலருக்கு மட்டும்தான் அறிவில்லாதவனே என்று தன்னுடைய நூலில் எழுதுவதற்கு ஒரு திராணி இருந்தது. அந்த அளவுக்கு அவருக்கு தெளிவு இருந்தது. ஐந்தடக்கு ஐந்தடக்கு என்பார் அறிவிலார். அன்னைய காலகட்டத்தில் அது பெரிய கருத்து, எல்லாரையும் மிரட்டி போட்ட கருத்து. எல்லாரும் குருநாதருமே ஐம்புலன்களை அடக்கி உட்கார்னு சொல்லும்போது ஒருத்தர் மட்டும் அறிவில்லாதவன் தான் அப்படி சொல்லுவான்னு சொல்கிறார். ஐந்தும் அடங்கும் அமரரும் அங்கில்லை. இந்த அஞ்சு புலன்களும் அடங்கும், நீ அடக்கிறல்ல அடங்கும், அடங்காமலாம் போயிடாது. ஆனால் நீ நினைக்கக்கூடிய ஒன்று அங்கே இல்லைங்கிறார். நீ எதுக்காக இந்த அஞ்சு புலனையும் அடக்கிறியோ அது அங்கே இல்லை. ஐந்தும் அடக்கா அறிவு அறிந்தேனே என்பது அவருடைய கடைசி வரி. ஐந்து புலன்களையும் எப்படி கையாளணும்னு சொல்லியிருக்கிறார். பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு மேய்ப்பாரும் இன்றி வெறித்து திருவன மேய்ப்பான் கண்டுகொண்டு வெறியும் அடங்கினால் பார்ப்பசு ஐந்தும் பாலா சொரியுமே. பால், பசும்பால் புனிதமானது என்று நீங்கள் கருதினால் அந்த பாலை விட இவர் எழுதிய இந்த பாடல் மிகவும் ருசிகரமானது என்று நான் சொல்கிறேன். பார்ப்பான்னா நம்ம தான், சரிங்களா? சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான் என்று ஒரு பொருள் இருக்கு. பார்ப்பான்னா நம்ம தான். அப்போ பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு, இந்த உடம்புக்குள்ள ஐம்புலன்கள் இருக்கு. மேய்ப்பாரும் இன்றி விரித்து திருவன, நம்ம தான் மேய்க்கிறவன். இந்த அஞ்சு புலன்களை நம்ம மேய்க்கவே இல்லைல்ல. கண்ணு அது பாட்டுக்கு எதையோ பார்க்குது, காது எதையோ கேட்குது, வாய் என்ன பேசுறதுன்னு தெரியாமலே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எதை சாப்பிட்றதுன்னு தெரியாமலே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தற்காலிக சுகங்களை எண்ணி எண்ணி இந்த உடம்பும் பாழடைந்து கொண்டிருக்கிறது. இதுதான் மேய்ப்பாருமின்றி வெறித்து திரிவன, வெறிச்சு போய் தெரியுதான் இந்த ஐம்புலன்களும். யாரு மேய்க்கிறவன் சரியா இல்லை, நீ சரியா இல்லை, ஐம்புலன்களையும் மேய விட்டுக்கிட்டு இருக்கிற. மேய்ப்பான் கண்டு கொண்டு, ஒருவேளை உள்ளுணர்வில் நாம் எச்சரிக்கையாக இருந்து இந்த ஐம்புலன்களையும் கண்டு கொண்டோம் என்றால் பார்ப்பசு ஐந்தும் பாலா சொரியுமே அப்படிங்கிறார். இந்த ஐம்புலன்களும் நமக்கு இன்பத்தை தவிர வேறு எதையும் தராது. வாழும்போதே, இங்கு வாழும்போதே இன்பமாக வாழுங்கள் என்று சொல்லிக் கொடுத்த முதல் உள்ளம் ஆசான் thirumoolar தான். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற வார்த்தையை பல பேர் சொல்லுவாங்க, சொன்னவரே அவர் தான். அவருடைய வார்த்தையை தான் கடை வாங்கி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிலையை நாம் அடைந்திருந்தோம் என்றால் நம்ம மனசிலிருந்தே அந்த சொல் வெளிப்படும். நம்ம அடையலை. உள்ளுணர்வு தான் எல்லாமே. உள்ளுணர்வு என்ன நிலையை அடைகிறதோ அதற்கு பொருத்தமான சொற்களை வாய் வந்து கக்கும். அதை தான் திருவள்ளுவர் அழகாக சொன்னார், புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பூரா பயலும் பேசுறது எப்படின்னு கற்றுக்கிட்டு பேசுகிறான். இவனை என்ன செய்கிறது?
பேச்சு பயிலரங்கம்னு இருக்குது, எப்படி பேசுறதுங்கிறத கற்றுக் கொடுக்குறான். உள்ளே இருக்கிற நிலையை தான் பேசணும், எல்லாத்தையும் பேசக்கூடாது. இது ஒரு கலையாக வளர்த்து எடுத்துக்கிட்டு போகும்போது தான் அதை கேட்குறவங்களுடைய மனசு குப்பை தொட்டியாக மாறிடுது. டிவியில் சீரியல், நாடகம், செய்தி வாசிக்கிறதெல்லாம் பேசுகிறானே, 5 நிமிஷம் கேட்க முடியுதா? நம்மலாம் இப்போ டிவி பார்த்து ரொம்ப வருஷமாச்சு. நம்ம பேச வந்த தலைப்பு கோபத்தை எப்படி புரிந்து கொள்வது. இப்போ கோபத்தை புரிந்து கொள்வதற்கு ஐம்புலன்களையும் அடக்க வேண்டிய அவசியம் இல்லை, புரிஞ்சுதுங்களா? திருமூலரே சொல்லிட்டார். இப்போ அடுத்ததா திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். சினம் எனும் சேர்ந்தாரை கொல்லி இனமெனும் ஏமா புனையச் சுடும். கோபத்துக்கு சரியான சொல் சினம்தான். நம்ம அவ்வை கிழவி சொல்லுச்சுல்ல, ஆறுவது சினம். சினத்துக்கு இலக்கணம் தாங்க, முடிஞ்சு போச்சு. நம்ம ஆளுங்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது இல்லை, அவங்களுக்கு வேறு வேலை இருந்திருக்கும் போல இருக்குது. எதாக இருந்தாலும் ரெண்டே வரி தான், ரொம்ப பேசாதப்பா போர் அடிக்குது. 2 வரி, சினம் ஆறுவது சினம், முடிஞ்சு போச்சா? ரொம்ப பெருசாலாம் சிந்திக்க வேண்டியதில்லை, போட்டு பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கம் பக்கமாக நூல் எழுதி முடியல. எளிமையாக சொல்லிட்டு போகிற கருத்தை 2 சொல்லு தான். அவங்க ஔவையார் கூட நிறையா எழுதலை, 2 சொல், சினம் ஆறுவது சினம், முடிஞ்சு போச்சு. கோபம் தனியும் ஆறும். கோபம் சூடாக இருந்தால் தானே ஆறுதல். அது என்னென்னா ஆறுதல்ங்கிற சொல்லு நல்ல சொல். யாராவது சோகத்தில் இருந்தால் கூட ஆறுதல் சொல்லுவோம் இல்லையா? கோபத்தில் இருந்தாலும் ஆறுதல் சொல்லலாம். அப்போ ஏதாவது சூடாக டீ கீ இருந்ததுன்னா கொஞ்சம் ஆறட்டும் வைப்பா, சூடாக அவ்வளோ சூடாக குடிக்க மாட்டோம், ஆறட்டும். அப்போ ஆறுதல்ங்கிறது நல்ல சொல். கோபம் என்பது வெப்பத்தை குறிக்கும். மருத்துவ பாடங்களிலெல்லாம், மரபு வழி சார்ந்த மருத்துவ பாடங்களிலெல்லாம் கோபம் என்பது உடம்பில் இருக்கக்கூடிய வெப்பத்தை தூண்டிவிடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம ஐயன் திருவள்ளுவர் சினம் எனும் சேர்ந்தாரை கொல்லி. சினம் யாருக்கிட்டெல்லாம் சேருதோ அவங்கள கொன்னுடும், அவங்களை சார்ந்தவர்களையும் கொன்னுடும்னு சொல்கிறாரு. இது பல பேருடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது. இதை கேட்ட உடனே எல்லாரும் கோவப்படாமல் இருக்க போகிறதில்ல, எனக்கும் தெரியும். மனசில் வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் வேலை செய்யும். கருத்து கேட்ட உடனே திருந்திட்டா எனக்கு நம்பிக்கை, நம்ப மாட்டேன், நம்பிக்கை கிடையாது. ஒரு பேச்சை கேட்டு விட்டு உடனே வாழ்க்கையில் மாற்றம் வந்துருச்சுன்னா ஏதோ நடிக்கிறீங்கன்னு அர்த்தம், யாருக்கோ அதை நடித்து காட்ட விரும்புகிறீங்கன்னு அர்த்தம். ஒரு கருத்தை கேட்டாச்சு, உங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, ஆனால் நீங்கள் அதை கடைபிடிக்கலை அப்படின்னா கூட என்னைக்காவது ஒரு நாள் கடைபிடிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். என்னுடைய பொறுப்பெல்லாம் இதுதான் கருத்து என்று உங்கள் மனசுக்குள்ளே தள்ளிடணும், அவ்வளோதான் என் வேலை. நம்முடைய முன்னோர்கள்லாம் நிறைய பேசுகிறதே இல்லைங்க, ரொம்ப ஷார்ட் ஃபார்ம். ஏன்னா இந்த நவீன காலத்தில் எல்லாருமே 2 வரிக்கு மேலே படிக்க மாட்டாங்க, அவ்வளோ மன அழுத்தத்துக்கு எல்லாரும் போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போல்லாம் நூல் வாசிக்கிற பழக்கமே போயிடுச்சு. நான் பல நேரங்களில் நினைப்பேன், இந்த மனிதர்களுக்கு ஒரு புத்தகத்தை எடுத்து முழுமையாக வாசிச்சுட்டு வைக்கிறதுக்கு கூட முடியலையே, இன்னைக்கு எல்லாரும் இவ்வளோ மன அழுத்தத்தில் இருக்கிறாங்களே. இன்னொரு பக்கம் இப்போ சமகாலத்தில் எழுதிக்கிட்டு இருக்கிற எழுத்தாளர்கள் எல்லாற்றையும் பார்க்கும்போது ஐயோ, இவங்க படிக்கிற நூலை இவங்க படிக்காமல் இருந்தாலே நல்லது அப்படின்னு தோணுது. அதனால தான் அவருக்கு புரிஞ்சிருக்கு திருவள்ளுவருக்கு, இந்த நவீன யுகத்தில் நிறைய படிக்க மாட்டான், 2 வரி தான் படிப்பான். அதனால் அன்னைக்கே அதை உணர்ந்து 1.75 அடி தான் எழுதியிருக்கிறாரு. குறுஞ்செய்தி தான் படிப்பான் எல்லாருமே, 1.75 வரி தான் மனசில் ஊறுங்க. அப்படிப்பட்ட மந்திர சொற்கள் அவை. சும்மா போகிற போக்கில் ஏதோ ஒரு வார்த்தை எடுத்து எழுதி வச்சுட்டு போகல. மந்திர சொற்கள் மனசுக்குள்ளே போட்டால் ஊறிக்கிட்டு கிடக்கும், அது ஒரு நாளைக்கு வேலை செய்யும். என்னுடைய மனசில் தனித்துவமாக நிற்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா, தொல்காப்பியர் கூட படித்த கிளாஸ்மேட், ஒரு சாலை மாணாக்கர் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது, பனம்பாரனார். பனம்பாரனாரை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. தொல்காப்பியத்துக்கு அணிந்துரை எழுதி கொடுத்த சிங்கக்குட்டி. தொல்காப்பியமே எவ்வளோ பெரிய இலக்கண நூல், அதுக்கு அணிந்துரை எழுதி கொடுக்கணுன்னா எப்படிப்பட்ட அறிவு இருக்கணும். அந்த முன்னுரையிலேயே நான் நின்றுட்டேன். யார் யா இருந்தாலும் இவர் வேறு ஏதாவது நூல் எழுதியிருக்கிறாரா அப்படின்னு பாருங்கன்னு சொல்கிற அளவுக்கு என் மனசு ஆகிப்போச்சு. அவர் எதுவும் எழுதலை, அந்த முன்னுரையோடு அவ்வளோதான். ஒரு மனுஷன் வாழ்ந்தான் என்பதற்கான அடையாளமே அந்த முன்னுரை தான். அது ஒரு 4 வரி. ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்பதற்கான ஆகச்சிறந்த அடையாளமே இந்த பாட்டு தான். அப்படிங்கும்போது எவ்வளோ பெருமையாக இருக்குது. எத்தனையோ பாடல்கள் எழுதியிருக்கிறாங்க, சித்தர்கள் நிறைய எழுதியிருக்கிறாங்க, திருக்குறள் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கு, திருமந்திரம் எழுதியிருக்குது, திருப்புகழ் எழுதியிருக்குது, பெரிய புராணத்துக்கு அவர் சேக்கிழாரை பற்றி சொல்லவா வேணும், எத்தனையோ பாடல்கள் இருக்குது. தாயுமானவர் என்ற ஒரு மகானெல்லாம் வாழ்ந்திருக்கிறாருன்னா அவ்வளோ பாடல்களும் அவர்களுடைய வாழ்க்கைக்கு சான்று சொல்கிறது. ஆனால் இந்த பனம்பாரனார் அணிந்துரையிலேயே நிற்கிறாரே. பனம்பாரனார் இயற்றியது என்றதுதான் அந்த செய்யுளுக்கு தலைப்பு. இயற்றியதான் கிட்டத்தட்ட ஒரு 4 பாடல் தான் எழுதியிருக்கிறாரு. அது இயற்றியதான். 4 பாடலை உட்காந்து இயற்ற அந்த அவர் ஒரு நூல் எழுதியிருக்கலாம். நான் ரொம்ப மனசில் ஏங்கி இருக்கிறேன். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறும் நல்லுலகத்து வழக்கஞ்செய்யிலும் ஆயிரு முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தொடு முந்துநூல் கண்டு முறைப்பட எண்ணி புலந்தொகுத்தோனே போக்கரு பணுவல் நிலந்திரு திருவிற்பாண்டியன் அவையத்து அரங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டாசான்கரில் பகர்ந்தெறிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி மல்குநீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி பல்புகழ் நிறுத்த படிமையோனே. திருவள்ளுவர் சொல்றார் இல்லையா, அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்னு. நான் பேசும்போது என்னுடைய மன தூய்மை கேட்பவர்களுக்கு தெரியும்னா, நூல் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால் அது என்ன சொற்கள் வெளிப்பட்டிருக்கிறது அவருடைய மனசிலிருந்து என்று பார்க்கும்போது எழுதியவரினுடைய உளவியல் நமக்கு பிடிபடும். அவருடைய ஒரு புத்தகம் படிக்கிறீங்கன்னா அவங்களுடைய அகந்தூய்மை உங்கள் மனசுக்கு தெரியும். பனம்பாரனார் அப்படிப்பட்ட ஒரு வேலை தான். தொல்காப்பியத்தையே தூக்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு செய்யுள். அந்த ஒரு செய்யுளின் வழியாக அந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். சினம் முறையான செயல் வழிபட வேண்டும் என்று இறையை வேண்டி நிறைவு செய்கிறேன்.